Hi friends, welcome to JEMI PETS. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சேல்ஸ் வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஃபார்மில் இருக்கக்கூடிய இந்தியன் ஃபேண்டைல்ஸ் அப்புறம் அமெரிக்கன் ஃபேண்டைல்ஸ் ரெண்டு இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 20-22 பேர் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ அது எல்லாமே ப்ரீடிங் பேர்ஸ் இருக்குது, செமி அடல்ட் இருக்குது. ஸோ அதை பற்றின வீடியோஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் காமிக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு இதையும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த பேர் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து தாராளமாக புக் பண்ணலாம். டேரெக்டாக வந்து நீங்கள் ஃபார்ம் விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஒரு 10 பேர் அந்த மாதிரி மொத்தமாக வாங்கினீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். ஒரு பேர் ரெண்டு பேர் அப்படின்னா நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது வெளியூருங்களுக்கு. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு பேர் ரெண்டு பேர்னால் கூட நேரடியாக வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். தூரமாக இருக்கிறீங்க, 10 பேர் மொத்தமாக புக் பண்ணுறீங்க, 10 பேருக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரலாம். தமிழ்நாடு முழுவதும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே ப்ரீடிங் பேரு. நம்ம வந்து இப்போ இந்த கோல்டு சீசன்னால் நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணாமல் இருந்தோம். இப்போ திரும்ப வந்து பாட்லாம் ஒரு சில இதுக்கு வச்சுருக்குறோம். ஸோ வைக்க ஆரம்பிச்சிட்டோன்னா வேகமாக வந்து உங்களுக்கு ப்ரீட் ஆகிரும். எல்லாமே செட்டிங், நல்ல ஹெல்த்தி பேர்டு, நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு எடுத்து நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ 2 months கேப்புக்கு அப்புறம் இப்போ ப்ரீடிங்க்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஒரு சிலது வந்து தரையிலே முட்டை விட்டுருது நம்ம ப்ரீடிங் செட் பண்ணாட்டாலுமே. அப்படிப்பட்டதுக்காக என்ன வேறு வேலை இல்லாமல் மணல் வச்சுருக்கிறேன். ஸோ மொத்தத்தில் நான் ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணி 2 மாதம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்ல ஹெல்த்தியான பேர்ட்ஸு. நம்ம என்ன ரேட்டு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஃபேண்டைல் வந்து ப்ரீடிங் பேர் 1500 போடுறோம். அமெரிக்கன் ஃபேண்டைல் ப்ரீடிங் பேர் வந்து 5000 போடுறோம். இதில் செமி அடல்ட் இருக்குது. செமி அடல்ட் வேணால் இந்தியன் ஃபேண்டைல் வந்து 1000 ருபீஸு பேரு. இதே அமெரிக்கன் ஃபேண்டைல்னால் 3000. அமெரிக்கன் ஃபேண்டைல்னால் ஒரிஜினல் ப்ரீடு, எல்லாமே நல்ல ஹெவி சைஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்தியன் ப்ரீடு தான். ஸோ வீடியோவோட பாதிக்கு மேலே வந்து உங்களுக்கு அமெரிக்கன் ஃபேண்டைலோட வீடியோஸ் இருக்கும். ஸோ அமெரிக்கன் ஃபேண்டைல் தேவைப்படுறவங்களும் நீங்கள் தாராளமாக கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் வந்து என்னால் ரொம்ப தூரத்துக்கு பண்ண முடியாது. ஸோ நீங்கள் மொத்தமாக எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து ஃபார்ம் வைக்கலாம் அப்படின்னு ஐடியா இருந்தீங்கன்னா கூட மொத்தமாக வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு பேர் ரெண்டு பேர் வீட்டுக்கு வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்குகிற எல்லா ப்ரீடுமே நல்ல குவாலிட்டி ப்ரீடாக இருக்கும். ஸோ எந்த மிஸ்டேக்ஸும் இருக்காது. கம்பல்சரி 100% வந்து ப்ரீடிங் கேரண்டி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வாங்கி கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரீடிங் செட் ஆயிரும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாமே இந்தியன் தான். இதெல்லாம் 1500க்கு தரோம். ரொம்ப ரேர் கலர், டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. இதோட சிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக அல்மண்டில் வரும். ஸோ நல்ல குவாலிட்டி பேர்டு, தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு அமெரிக்கன் ஃபேன்டைலு, இதுவும் ப்ரீடிங் பேர் தான்.
இது இந்தியன் ஃபேண்டைல் பாருங்கள், டெய்ல் மார்க் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல டெய்ல் மட்டும் ஒரு பிளாக் கலரு, நெத்தியில் ஒரு பொட்டு மாதிரி இருக்குது பிளாக்கு ஆணுக்கு, இந்த ஒயிட் வந்து ஃபீமேலு. இது ஒயிட்டு இந்தியன் ஃபேண்டைல் தான். இது வந்து அமெரிக்கன் ஃபேண்டைல் பேரு. இது வந்து தனியாக பிடிச்சி போட்டுருக்கிறேன். இதுவும் அமெரிக்கன் ஃபேண்டைலு ப்ரீடிங் பேர் தான். தனி கேஜில் போட்டிருக்கிறேன். நீங்கள் கொண்டு போயிட்டு மணல் வச்சிட்டிங்கன்னா உடனே முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவும் இந்தியன் ஃபேண்டைலு டெய்ல் மார்க்கு. இது ஒரு அமெரிக்கன் ஃபேண்டைலு பேர், ப்ரீடிங் பேர். இதுக்கு பாட் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு முட்டை கீழே போட்டு உடச்சிருச்சு, நல்ல பாட் வச்சுருக்கிறேன். அது போக பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் இந்தியன் ஃபேண்டைலு. இந்தியன் ஃபேண்டைல் ஒயிட்டே கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருக்குது. இது ஒரு American fantail, chocolate colour with black, நல்லாயிருக்கும். இது ஒரு அமெரிக்கன் ஃபேண்டைலு. இதெல்லாம் ரொம்ப ஹெவி சைஸில் இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வீடியோவில் உங்களுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டிக்கு செக் பண்ண முடியாது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அதனுடைய சைஸை நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப பெரிய பிக் சைஸாக இருக்கும். டெய்லோட லென்த்தெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். வீடியோவில் அவ்வளோ அந்தளவுக்கு கிளியராக அப்படியே கேஜில் எடுக்கிறனால கவர் பண்ண முடியல. தனியாக ஒரு கேஜில் விட்டு போய் எடுத்தோம்னா ரொம்ப பெருசாக தெரியும். இதுவும் ஒரு அமெரிக்கன் ஃபேண்டைலு பேரு, முட்டை வச்சுருக்குது. இது 3 இயர்ஸ் பேர்டு, நல்ல பக்கா குவாலிட்டி. அதே மாதிரி இதுவும் ஒரு அமெரிக்கன் ஃபேண்டைலு. இது வந்து நான் இது மட்டும் சேல்ஸ் பண்ணலை, இதை வச்சுக்கலான்னு அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். இதுவும் நல்ல சைஸு குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நேரடியாக வந்து உங்களுக்கு பிடிச்ச பேர்ட்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரேட்டு ரொம்ப கம்மி தான், ப்ரீடிங் பேர். எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.